ஹாய் வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. ப்ரமோ வந்து Trending No one இருக்குது. ஹானஸ்ட்டாக நேற்று நான் ப்ரமோ பார்க்காமையே வீடியோ கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு தான் ப்ரமோ வந்ததுவே கவனித்தேன். ஸோ இருந்தாலும் இதில் ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்கள் பேசலாம். அரசி குமார் இவங்களுடைய கல்யாண நகர்வுகள் தான் இருக்குது. என்னென்னா கல்யாணம் நடந்து அவங்க அதிர்ச்சி ஆகிற விஷயங்களை முன்னாடியே காமிச்சிட்டாங்க, இந்த லவ் விஷயங்கள் தெரிஞ்சே. பட் அரசியோட மனசை மாற்றுறாங்க சுகன்யா. சுகன்யாவுடைய அந்த ரியாக்ஷன் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. அதனால தான் நான் ஒரு இடங்களில் சொல்லியிருந்தேன், ஒரு ரெண்டு மூணு வீடியோக்குள்ளே சொல்லியிருந்தேன், சுகன்யா வந்து இதில் முக்கியமான பங்கு வகிப்பாங்க அப்படின்ட்டு. அப்பா மேலேயே சத்தியம் பண்ணுறாங்க ரெண்டு பேருமே, அரசியும் பண்ணுறாங்க குமாரும் பண்ணுறாங்க. இனிமேல் இது நடக்கவே நடக்காதாட்டிருக்கு, இது பிரேக்கப் ஆகிடுச்சு, இது லவ்வே இல்லை, பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அதுக்கடுத்து அவங்களுடைய அடுத்தடுத்த காட்சிகளில் நமக்கும் கேள்வி எழும்புச்சு. இல்லைப்பா, இந்த கிரிக்கெட்டில் சொல்லுவாங்கள்ல, ஒரு கமெண்ட் சொல்லும்போது கமெண்ட்ரியில் சொல்லுவாங்க உயிர் இருக்குது அப்படின்ட்டு. அதாவது பத்து பால்க்கு இருபது இருபது ரன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், பத்து பால்க்கு ஐம்பது ரன் அப்படிங்கும்போது ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாங்க, அப்போ உயிர் இருக்குது அப்படின்ட்டு க கமெண்ட் செக்ஷன்லேருந்து வரும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும் நான் பார்க்குறேன். மீண்டும் மீண்டும் அவங்களுடைய காட்சிகளை காட்டும்போது ஓகே, இவங்க ரெண்டு பேர் பிரியலை, இவங்க ரெண்டு பேர்த்த வச்சு அந்த எதிர் எதிர் வீட்டில் இந்த பிரச்சனை இல்லாமல் கதையும் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இது மிகப்பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக். சதீஷ், உமையாள் மகள் சதீஷ் மகன், ஓகே சதீஷ் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது ஃபஸ்ட்டு மகேஷ் அவர்கள் தான் நினைக்கிறேன். போன சீசன் ஒன்ல வந்து பிரசாந்த் கேரக்டர் பண்ணார். இதில் என்னென்னா அவங்க அக்கா உமையாள் அவங்க வீட்டில் இப்போ அரசி வந்து இப்படி லவ் பண்ணிகிட்ருக்காங்க, இதனால் ஏற்பட்ட இஷ்யூஸ் அது எல்லாத்தையுமே பாண்டியன் மறைச்சிட்டார். ஃபஸ்ட்டு அதை அங்கே சொல்லியிருந்தாருன்னா கூட ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்ட்டு, அதாவது சதீஷ் கூட, அது ஒரு காரணம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ரெண்டு பேருக்குமே சேம் டைமில் மேரேஜை மூவ் பண்ணுறாங்க. அங்கே குமாருக்கும் பெரியப்பா மூவ் பண்ணுறாங்க, இங்கேயும் மூவ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இதுவும் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப சங்கடமான விஷயம் என்னென்னா சதீஷ் வந்து இதில் சம்மந்தமே இல்லாமல் இந்த ட்ராக்ல வந்து வருத்தப்பட போகிறாரு அப்படிங்கிறது. அதாவது உமையால் அவங்க வருத்தப்படுவாங்க பாண்டியன் பண்ண விஷயம், இதை அட்லீஸ்ட் சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஊர் ஊர் இந்த என்ன சொன்னால் ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்டவங்க கிட்ட தெரிவிச்சுட்டு பண்ணிட்டா கூட பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஏற்படுற இஷ்யூவில் ஏப்பா இவ்வளோ மறைச்சிட்டே அப்படின்னு இன்னும் சங்கடங்கள் ஏற்படும். அப்படி ஒரு சங்கடங்கள் தான் பாண்டியனுக்கு ஏற்படுது. என்ன சொல்கிறதுனா இந்த லவ் தெரிஞ்சதுக்கு பாண்டியனோட ரியாக்ஷன் ஜஸ்ட் ட்ரைலர் தான், மெயின் பிக்சரே இங்கே தான் இருக்குது அப்படிங்கிறது தான். நிச்சயமாக ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்குது. பட் பாருங்கள், இந்த அளவுக்கு ரியாக்ஷன் அப்போ இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். ஏற்கனவே ஒரு விஷயம் நமக்கு மனசில் பட்டு அதை வெறுத்து வரு வருத்தப்பட்டதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அந்த விஷயத்தை நினச்சி நம்ம மனசு வந்து ரொம்ப சஞ்சலப்படாது அப்படிங்கிறது தான். இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு பெரிய ஹை வோல்டேஜ், இது பிஎஸ் ஒன் மாதிரி பிஎஸ் டூக்கும் ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்கு, இது ஒரு முக்கியமான ட்ராக் அப்படிங்கிறது தான். ஆனால் அரசி வந்து சுகன்யாவோட வார்த்தைகளில் இப்படி எப்படி சொல்கிறேன்னா, ஒருத்தங்க பேசுகிறாங்க பிரெயின் வாஷ், மூளைச்சலவைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் நம்ம ஈஸியாக பிரெயின் வாஷ் ஆகிறோம் அப்படின்னா ரொம்ப வாழ்க்கை வேஸ்ட்டுங்க. நம்ம நம்ம ஸ்டாண்டில் கரெக்டாக தான் இருக்கணும். ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னா ஜஸ்ட் காது கொடுத்து கேட்கலாம், அதில் தப்பில்லை. எனக்கு தெரிஞ்சு சொன்னால் பழனி ஒரு சூப்பர் அட்வைஸ் கொடுத்தாரு. அவர் வந்து சொன்ன நிறைய டைலாக்ஸில் பார்த்திங்கன்னா, அந்த குடும்பம் குமார் யார், குமார் ஒரு பொண்ணை கடத்துனது, குமாருடைய நோக்கம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சு அப்படின்ட்டு அவ்வளோ அழகாக பழனி சொன்னது. அப்பா எவ்வளோ தூரம் வருத்தப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது, அம்மாவுடைய வருத்தம், தான் தவறான விஷயங்களை பண்ணியிருக்கேன் இப்படின்னு எல்லாத்தையும் மறந்து மறுபடியும் சுகன்யா சொல்கிற வார்த்தைகளில் அரசி கட்டுப்பட்டு போகிறாங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இந்த பொண்ணை பற்றி நம்ம மறுபடியும் விவாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது கதை, அது போய் தான் ஆகணும் அப்படிங்கிறது இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டத்தை நம்ம பேரண்ட்ஸ்லாம் படுறாங்க, எல்லாருக்கும் இவ்வளோ வருத்தங்கள் இருக்க கடந்து இப்படி பண்ணுறவங்கள மன்னிக்கவே முடியாது தான். எனிவேஸ், ரொம்ப முக்கியமான விஷயம், அங்கே முத்துவேல் அவர் வந்து நம்மளுடைய கோமதிக்கு கொடுத்த வாக்குறுதி அப்படிங்கிறது இருக்குது. அது ரிலேட்டடாக ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த ட்ராக் ஒரு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். இதில் எங்கே சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும்னா சக்திவேல் முத்துவேலுக்கு நடுவில் பிளவு ஏற்படுத்தும். இது இது எல்லா லைனுமே வந்து ஆல்ரெடி அவங்க கணிச்சு வச்ச கதை தான், இதுக்காக மாற்றக்கூடிய கதை இல்லை. இதெல்லாம் மெயின் கதை. வீக்லீஸில் ஒரு கதை வரும்ல, அது வேறு, இதெல்லாம் மெயின் ட்ராக். அதனால் இது ப்ரீ பிளான்டு ட்ராக் தான் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு வருத்தமும் படுறதில்லை. இதை நோக்கி தான் கதை போய் ஆகணும், வேறு வழியே இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் அரசி மேலே இப்போ கண்டிப்பாக கோவம் வரும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.